ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்னன்னா பக்ரீத்து. முதல்ல பக்ரீத் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம இன்னைக்கு பிரியாணி பிரியாணின்னா ஸ்பெஷலு எப்பவுமே. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான பிரியாணி சாப்பிட போகிறோம். அது எங்கேன்னா நம்ம கிட்ட வேலை செய்கிற ஒரு மேஸ்திரி இருக்கார். அப்படி அவர் இஸ்லாம் இதை சேர்ந்தவங்க, கொல்கத்தாக்காரங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா பிரியாணி செஞ்சு வச்சிருக்காங்க நம்மளுக்கு வேண்டி. வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாங்க. இந்த இதான் செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க வந்து தம் போட்டு வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சிருக்காங்க. ஏதோ கல் மேலே வச்சு அப்படியே வச்சிருக்காங்க. பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணுங்க. வாவ், ஸ்மெல்லே வேற லெவலில் இருக்கு. மட்டன் பிரியாணி, மட்டன்னு பாருங்க, பாஸ்மதி ரைஸ்ல சூப்பரா இருக்கு. பாக்குறக்கே ஒரே கலர்ஃபுல்லா இருக்கு. வேற லெவல். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம். இது மட்டன் கிரேவி, மட்டன் பிரியாணி ரெண்டு இதுல செஞ்சிருக்காங்க. நம்ம நம்மளுக்கு வேண்டியதை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்தாச்சு. இன்னைக்கு நைட்டு டின்னர் இங்கே தான் சாப்பிட்றலாம். வாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்வீட் வைப்போம் இல்லையா, நம்ம சாப்பிடும்போது அவங்க ஒரு ஸ்வீட் வச்சிருக்காங்க. என்ன ஸ்வீட்டுன்னு தெரில, சேமியா மாதிரி இருக்கு. ஓரளவுக்கு சேமியா கண்டிஷன்ல சேமியால தான் செஞ்சிருக்கீங்க இல்லையா? சேமியாலே ஸ்வீட்டு, அப்படியே முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு சேமியாலே ஒரு ஸ்வீட் செஞ்சிருக்காங்க பக்ரீத்துக்கு. ஓகே, இது சாப்பிட்ருவோம், இதையும் சாப்பிட்டு பார்த்துருவோம். ம் இங்க இருங்க, இந்த அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு பார்த்துறேன். இங்க இருங்க, அப்படியே நடக்கல தானே இது? நடக்கல நடக்கல தானே இது? நடக்கல சேமியா, அதில் சர்க்கரை போட்டு ஒரு விதமான ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. அருமையாக இருக்குங்க. இனிப்பு சேமியா அப்படியே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஓகே, இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நான் சாப்பிட்டதில்லை இது வரைக்கும். இப்போ ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நீங்கள் கொல்கத்தாவில் ரெகுலராக பண்ணுறதா அது?
ஆமாம் சார், நம்மளுக்கு இதுதான் ரெகுலர்.
ம் ரெகுலராக பண்ணோம்.
ரம்ஜான் கி பக்ரீத் கி இதுதான்
ரம்ஜான் பக்ரீத்துக்கு மெயின் இதுதான் பண்ணுறீங்க.
மெயின், இதுதான்.
ம் ஓகே ஓகே.
இது வேற இது பட்டாணி இருக்குல்ல, அதை பண்ணணும்.
ஆமாம், ஓகே. ஸ்வீட் இதுதான் செய்வீங்க ரம்ஜான் பக்ரீத்துக்கு.
ஆமா, ஸ்வீட் இதுதான் செய்யணும்.
இங்கே அப்படி செஞ்சு நான் பார்த்ததில்ல, கொல்கத்தாவில் செய்றீங்க.
ஆமா, நம்ம ஊர்ல.
ம் ஓகே ஓகே ஓகேங்க. அடுத்தது பிரியாணி வரப்போகுது. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சேலட் எல்லாம் வித் குக்கும்பர் ஆனியன் சேலடோட வருது. அதையும் சாப்பிட்டு பார்த்துருவோம். ஓகே, வந்துட்டோம். யாருங்க சாப்பாடு அப்படியே ரெடி ஆயிடுச்சு, ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. என்னன்னா மட்டன் எவ்வளோ பெரிய பீஸாக போட்டிருக்காங்க பாருங்க மட்டன். இங்க இருங்க, சேலடு, மட்டன் சேலடு அண்ட் இது இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துலாம். நான் இன்னும் டேஸ்ட் பார்க்கல, இப்போ பார்க்க போகிறேன். சாப்பிட்டு பார்த்துலாங்க.
হয়ে গেছে। ওইটা চার্জ নেই, সুইচ অফ হয়ে গেছে। সব তুলে নিচ্ছে, ভিডিও করতে না। এ চল আমরা বাইরে চল, চল বাইরে চল।
வச்சுருங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு சேலட் வச்சிருக்காங்க.
ஆ
இது சொல்றதுக்கு மறந்துட்டேங்க. இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா இந்த இது இருக்கும், கிழங்கு, கப்ப கிழங்கும் போட்டிருக்காங்க உள்ள பிரியாணிக்குள்ளார. பிரியாணிக்குள்ள போட்டு சமைச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
ஓகே, சரிங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். சூடாக இருக்கு, அப்படியே சாப்பிட்ருவோம். ம்,
நல்லா இருக்கிறதா சார்?
என்னென்ன ஊத்துனீங்க? எண்ணெய்?
என்னவா என்ன போன்
ம் ம் நெய். ஓகே, ஆ நெய்யிலே ஃபுல்லாக ஃபுல்லாக நெய் தாங்க. கிரேவியெல்லாம் சூப்பராக இருக்குது. காரம் இல்லை, காரம் கம்மி தான் இல்லையா? இந்த மட்டன் வந்து வேக வச்சு தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்குள்ளே போட்டிங்களா?
அது அவங்களே தெரியும்.
ஆ ம்
நான் செஞ்சதே இல்லைங்க சார், அவங்கள தான் செஞ்சு அது அவங்களே தெரியும்.
ம் சூப்பராக இருக்குங்க. நான் எப்பவுமே காரசாரமாக சொல்கிறேன். இப்போ காரமே இல்லாமல் ஒரு டிஷ் சாப்பிட்றோம். ஆனால் காரம் ரிலேட்டிவும் அந்த டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. கொல்கத்தா பிரியாணி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன். இதுதான் அங்கே இப்படி தான் பிரியாணி.
ஆ, நம்ம ஊரில் தெரியும்.
நார்மலாகவே பார்த்தேன், நார்த்லேருந்து நீங்கள் எல்லாருமே சேலட் வச்சு தான் சாப்பிடுவீங்க இல்லையா?
ஆமாம்
பிரியாணி சாப்பாடு இது பண்ணாலே சேலட் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் டேஸ்ட்டு. இன்னும் பாதி இவங்க சொன்னது எப்படி என்ன சொல்கிறாங்கன்னு புரியல. சாப்பாடு அந்த அக்கா சொல்கிறது எனக்கு புரியல. இருந்தாலும் மட்டன் தான் வேற லெவல் டேஸ்ட்டு. அது கூட இது வச்சு சாப்பிட்றதுக்கு மிளகாயே போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? மிளகாயே இல்லை, மிளகாயே போடாமல் செஞ்சுருக்காங்க.
அதே
போட்டுருக்காங்களா?
হলুদ হলুদ দেওয়া হলো হলুদ இல்லை, மிளகு போடணும்.
அது காரமே போடல, மிளகா தூளும் போடல, மிளகாயும் போடல.
ஆ, அதெல்லாம் போடணும்.
காரங்கிறதே சுத்தமாக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
பிரியாணியில் கப்பக்கிழங்கு சேர்க்கறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு ஹெல்த்தியான ஃபுட் தான் இல்லை. சரிங்க, சாப்பிட்டு பாருங்க. அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுங்கிறத அடுத்த வீடியோவில் ஒரு நாள் போடுறேன். இப்போதைக்கு இன்னைக்கு இந்த பக்ரீத்தை கொண்டாடுறோம். எல்லாத்துக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.